tubetamil வணக்கம். ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் விபத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. 3 ஹெலிகாப்டர்கள் பறந்து வந்தன. அஜர்பைஜான் கிழக்கே சென்று அதன் பின்னர் ஈரானுக்கு வருகின்ற வழியில் அஜர்பைஜான் iran எல்லை பகுதியில் இந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்திருக்கின்றது. இறங்கும் போது கடுமையான அழுத்தம் என்று iran குறிப்பிட்டாலும் கூட இது விபத்துக்கு உள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 3 ஹெலிகாப்டர்களில் 2 ஹெலிகாப்டர்கள் திரும்பிவிட்டன. இவற்றிற்கு சேதமில்லை. ஆனால் இவற்றில் ஈரானிய அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் இல்லை. எனவே அவர்கள் இருவரும் சென்ற உலங்கு வானூர்தி தான் விபத்தை சந்தித்திருக்கின்றது. இது விபத்தா, நடந்தது என்ன என்ற பரிபூரணமான விவரம் இன்னமும் வெளிவரவில்லை. அஜர்பைஜானுக்கு சென்று அங்கிருக்கும் அதிபருடன் பேசிவிட்டு வந்த பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த ஹெலிகாப்டரில் அஜர்பைஜானுடைய கவர்னரும் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமானி விவகாரத்தை விசாரிக்கும்படி அறிவித்திருக்கின்றார். மீட்பு பணிகளுக்காக பல உலங்கு வானூர்திகள், பல குழுக்கள் சென்றிருக்கின்றன. ஈராக் உட்பட பல நாடுகள் தாம் உதவி செய்வதாக தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்கா ஹெலிகாப்டர் விபத்து நடந்திருப்பதாக கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் மீட்பு பணிகளுக்கு காலநிலை ஒத்துழைப்பு தரவில்லை என்றும் அரை மணி நேரத்தில் மீட்பு குழு அங்கு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிபர் தப்பி பிழைத்திருந்தாராக இருந்தால் சம்பவம் நடைபெற்றது எப்படி? அவர் தப்பாமல் போயிருப்பாராக இருந்தால் இதன் பின்னணியில் இருந்தவர்கள் யார்? இது விபத்தா என்ற பல விவகாரங்கள் வரும் நாட்களில் சூடான செய்திகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதற்கிடையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி அல் நுசரிட் அகதி முகாமில் மத்திய காசா பகுதியில் 20 பேர் மரணமடைந்தார்கள். கட்டிட இடிபாடுகளுக்குள் தேடியதன் பின்னதாக 31 பேர் வரை மொத்த மரணம் ஏற்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறந்தவர்கள் அனைவரும் சாதாரண அப்பாவி பொதுமக்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எதற்காக அகதி முகாமில் இஸ்ரேல் குண்டு வீசியது என்பதும் தெரியவில்லை. அதிகாலை 3 மணி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் தருணம் என்பதை குறிவைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அதேவேளை காசா பகுதியில் பல இடங்களிலுமாக 150 உடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் எப்பொழுது கொல்லப்பட்டார்கள் என்பது தெரியவில்லை. இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் மரணமடைந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. இன்னொரு இடத்தில் மக்கள் நடந்து செல்லும் பகுதியில் வெள்ளை நிற பையொன்றில் கொலை செய்யப்பட்ட பெண்மணி ஒருவருடைய உடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. வேறொரு இடத்தில் 57 வயதுடைய இஸ்ரேலியர் ஒருவருடைய உடலம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பினால் கடத்தி செல்லப்பட்ட 250 பேரில் ஒருவர் என்று கூறப்படுகின்றது. கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக 3 பேர் மரணித்தபடி எடுக்கப்பட்டார்கள். இப்பொழுது 4வது மரணம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலின் தாக்குதல் மரணங்களும் அதுபோல ஹமாஸிடம் இருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய மரணங்களும் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றன. நச்சு வளையமாக இது சுழன்று கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு தாம் ஆதரவளிக்க வேண்டுமாக இருந்தால் 6 நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் ஃபனாட்டிசவாதிகளின் பின்னால் செல்வதை நிறுத்த வேண்டும் என்று போர்க்கால மந்திரி சபையில் இருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவர் இஸ்ரேலிய பிரதமருக்கு இப்பொழுது ஆதரவு வழங்குகின்ற பெனி ஹென்ஸ் கூறியிருந்தார். இப்பொழுது அவர் வெளியேறினால் அது பற்றி தமக்கு எந்த அக்கறையும் இல்லை என்றும் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட மாட்டாது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் தூக்கி வீசியிருக்கின்றார். ஏனென்றால் 120 பேரை கொண்ட பாராளுமன்றத்தில் இஸ்ரேலிய பிரதமருக்கு 64 ஆசனங்கள் இருப்பதனால் இவர் இருப்பதனாலோ விலகுவதனாலோ அவருடைய ஆட்சிக்கு எந்த ஆபத்தும் வராது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டனுடைய பேட்டி ஆப்டன் பிளதட்டில் வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் வெள்ளை மாளிகைக்கு அதிபராக பதவிக்கு வருவாராக இருந்தால் நேட்டோவில் இருந்து அமெரிக்காவை வெளியே எடுத்து விடுவார் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று கூறியிருக்கின்றார். வரலாற்றில் அமெரிக்கா இழைத்த ராஜதந்திர தவறுகளில் மிக பெரும் ராஜதந்திர தவறாக அதுவே அமையப் போகின்றது என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்கா பெருந்தொகையான பணத்தை நேட்டோவிற்கு முதலீடு செய்கின்ற நாடு. நேட்டோவிலிருந்து அமெரிக்கா மட்டும் வெளியேறிவிடுமாக இருந்தால் நேட்டோ எப்படி தனியே நின்று சமாளிக்கப் போகின்றது என்பது தமக்கு அச்சம் தரும் கேள்வியாகவே இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். 18 மாதங்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த இவரை டொனால்ட் ட்ரம்ப் பதவியில் இருந்து தூக்கி வீசுவதாக தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதியிருந்தார். மேலும் இவர் டொனால்ட் ட்ரம்பை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தில் சாதாரணமாக சிறுவர்களுக்கு ஒரு பெட்டிக்குள் இருந்து படம் காட்டுவதைப் போல இவருடைய ஆட்சி நடைபெறுகின்றது என்று கேலி செய்திருந்தார். இதற்கு பதிலடியாக டொனால்ட் ட்ரம்ப் இவரை ஒரு பைத்தியக்கார நாய்க்குட்டி என்று வன்மையாக கண்டித்திருந்தார். இப்படி இந்த இருவருக்கும் இடையே இணங்கி செல்லாத நிலை காணப்படுகின்றது. ஆனால் ஜான் போல்டன் ஒன்றை சொல்லுகின்றார், டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து ஒருவரும் வேலை செய்ய இயலாது என்றும் அவர் சிறு பிள்ளைகளுக்கு படம் காட்டுகின்ற ஒரு படப்பெட்டிக்குள் இருப்பது போல தன்னை அடைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவரால் மற்றவர்களுடன் சேர்ந்து வேலை செய்ய முடியாது. ஐரோப்பிய நாடுகளிலும் நேட்டோவிலும் இருக்கின்ற தலைவர்களை அவர் வெறுக்கின்றார், அவர்களும் இவரை வெறுக்கின்றார்கள். எனவே இவர்கள் இடையே முரண்பாடு காணப்படுவதனால் இவர்கள் சேர்ந்து வேலை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. 2018ஆம் ஆண்டு நேட்டோவினுடைய மாநாடு நடைபெற்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய ஆதரவாளர்களும் வந்து நேட்டோவிலிருந்து அமெரிக்காவை வெளியேற்ற முயற்சி எடுத்தார்கள். ஆனால் அது கடைசி நேரத்தில் கைகூடாமல் போய்விட்டது. இருப்பினும் இரண்டாவது தடவை வெற்றி பெற்றால் அதை நிறைவேற்றலாம் என்று அவர் நினைத்திருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் தோற்றுவிட்டார். இப்பொழுது மறுபடியும் வெல்வார் என்று கூறப்படுகின்றது. மறுபடியும் வந்தால் அவர் மறக்காமல் செய்ய போகின்ற வேலையாக நேட்டோவில் இருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவது. நேட்டோவில் இருந்து அமெரிக்காவை வெளியேற்றினால் ரஷ்யாவிற்கு அதைவிட பெரிய ஆதாயம் எதுவும் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலில் தோற்றதை சகிக்க முடியாமல் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை ஓவல் கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தொடர்புடையவர் என்ற வழக்கு இருக்கின்றது.
இப்படிப்பட்ட ஒருவர் மறுபடியும் வெள்ளை மாளிகைக்கும் ஓவல் கட்டிடத்திற்கும் பொறுப்பாக வருகின்றது என்பது கற்பனை பண்ண முடியாத ஒரு செயல் என்றும் ஜான் போல்டன் கூறியிருக்கின்றார். ஜான் போல்டன் முந்தி ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய ஆதரவாளராக இருந்தவர். இவரை பொறுத்தவரையில் போர்க்குணம் கொண்டவர், எப்பொழுதும் போர் நடத்த வேண்டும் என்றே கூறுவாரே அல்லாமல் இவர் ஒரு சமாதான பிரியர் அல்ல என்பதும் இவர் மீதான விமர்சனமாக இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.